இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது நிதியாண்டுக்கான தமிழக பட்ஜெட் கடந்த வாரம் தாக்கல் செய்யப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து பட்ஜெட் தொடர்பான விவாதம் வந்து சட்டசபையில நடைபெற்றுட்டு வருது. இந்த நிலையில தமிழக பட்ஜெட்ல மாணவர்களுக்கான இலவச லேப்டாப் வழங்கக்கூடிய திட்டம் செயல்படுத்தப்படும்னு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. இது தொடர்பா அதிமுக உறுப்பினர் தங்கமணி அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு தமிழக அரசு இருபது லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குறதுனும் ரூபாய் இரண்டாயிரம் கோடி நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு மாணவருக்கு பத்தாயிரம் ஒதுக்கப்பட்டிருக்கு. ரூபாய் பத்தாயிரத்துல எப்படி தரமான லேப்டாப்பை வழங்க முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து பதில் அளிச்சிருந்தாரு. அதுல முதல் கட்டமா இந்த ஆண்டுல ரெண்டாயிரம் கோடியும் அடுத்ததா அடுத்த ஆண்டுல இரண்டாயிரம் கோடியும் வழங்கப்படும். அதனால சராசரியா ஒரு லேப்டாப்போட விலை வந்து இரண்டாயிரம்ன்ற அளவுல தரமானதானதா இருக்கும். அதிமுகவோட மடியில இருக்கக்கூடிய கணத்தை வேற ஒருத்தர் பறிக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால கவனமா இருங்க. எம்ஜிஆர் மேல பெரிய மதிப்பை வச்சிருக்கு திமுக. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேலையும் தனி அன்பை கொண்டிருந்தவர் தான் எம்ஜிஆர். எங்களுடைய நீண்ட கால அரசியல்ல களமாடி கொண்டுட்டு இருக்கீங்க. இந்த அரசியல் பயணத்துல உங்களுடைய லட்சக்கணக்கான தொண்டர்கள் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில உங்களுடைய கூட்டல் கழித்தல் கணக்குகளை வேற இடத்துல இருந்து இன்னொருத்தர் போட்டுட்டு இருக்கிறாங்க. அதை நீங்க மறந்துடக்கூடாது. அதுவும் வேற எங்கேயோ இருந்து அதிமுக தொண்டர்களுடைய எதிர்காலத்தை களத்துல நீர்த்து போக செய்யற அளவுக்கு சாணக்கிய தந்திரத்தோட இந்த கணக்குகள் வந்து போடப்பட்டுட்டு வருது. இந்த மடிக்கணினி விவகாரத்துல சற்று கவனக்குறைவா இருந்து விட்டதை போலவே உங்களோட மடியில இருக்கக்கூடிய கணத்தை பறிச்சு கொள்ள நினைக்கிறவங்க கிட்ட நீங்க கவனமா இருக்காம போயிடக்கூடாது. உங்கள் மீதான உரிமையில தான் இதை நான் கேட்டுக்கிறேனும். இதை சொல்லிட்டு இருக்கும்போது இதுக்காக பாஜக உறுப்பினர் வானதி சீனிவாசன் சிரிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்படின்னா பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு அப்படின்றது தான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன்னும் அவர் தெரிவிச்சிருக்காரு. இதை கேட்டுக்கிட்டு இருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அமைச்சர்கள் மற்றும் திமுக உறுப்பினர்கள் அனைவருமே சிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு அதிமுக உறுப்பினர் தங்கமணி வந்து எந்த கூட்டல் கழித்தல் கணக்குலையுமே நாங்க ஏமாற மாட்டோம், கூட்டணி கணக்குலையுமே நாங்க ஏமாற மாட்டோம்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதிமுக கூட்டல் கழித்தல் கணக்குகளை ஏமாறாம இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காரு. இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.
நான் அண்ணன் அவர்களுக்கு கேட்டுக்கொள்வேன், இந்த மடிக்கணினி விவகாரத்தில் சற்று கவனக்குறைவாக நீங்கள் இருந்துவிட்டதைப் போல உங்கள் மடியிலே இருக்கக்கூடிய கணத்தை பறித்து கொள்ள நினைப்பவரிடமிருந்தும் நீங்கள் அனைவரும் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நான் உங்கள் மீது இருக்கக்கூடிய உரிமை அன்பின் காரணமாக இங்கே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் திருமதி வானதி வானதி சீனிவாசன் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு சிரிக்கிறார்கள். அப்படியானால் பூனைக்குட்டி வெளியே வந்துவிட்டது என்பதுதான் அர்த்தம் என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, அதேபோல இந்த அவையிலே தமிழர் நிதி நிர்வாகம் தொன்மையும் தொடர்ச்சியும் என்கின்ற ஒரு புத்தகம்.